வாழ்க வளமுடன். Sri Gnanavasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். சைவ வைணவ பேதமற்ற கோவில் thirunaraiyur தலத்தில் சைவ வைணவ பேதம் ஏதும் கிடையாது. மேதாவி மகரிஷி என்கின்ற ஒரு மகரிஷி கடுந்தவம் புரிந்து இந்த ஆலயத்திலேயே மகாலட்சுமியை மகளாக அடைந்தார். நாச்சியார் கோயில் என்று அழைக்கப்படுகின்ற தலத்தில் சீனிவாச பெருமாளுக்கு லட்சுமியை கன்னிகாதானம் செய்து கொடுத்த அற்புத சக்தி வாய்ந்த தலமாகும். பொதுவாக மகாலட்சுமியை தரிசிக்க வேண்டுமெனில் அவளை மகாவிஷ்ணுவுடன் மணக்கோலத்தில் தரிசிப்பது வழக்கம். இவ்வாலயத்தில் மகாலட்சுமி மகரிஷியின் மகளாக தோன்றி வளர்ந்து கன்னியாக உலா வந்திருக்கின்றாள். அவளை ஸ்ரீ பரமேஸ்வரனும் பார்வதியும் மகளாக பாவித்து மகாவிஷ்ணுவுக்கு மணம் செய்து கொடுத்திருக்கின்றனர். இவ்வாலயத்தின் தனிச்சிறப்பு ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தில் மகாலட்சுமிக்கு ஆயிரத்தி எட்டு தாமரை மலர்களிலேயே குபேர மகாலட்சுமி ஹோமம் செய்து வருவதாகும். இவ்வாலயத்திற்கு வருபவர் அனைவருக்கும் அவரவர் விருப்பத்திற்கேற்ப வெற்றியை தந்தருள்பவள் ஸ்ரீ சௌந்தரிய நாயகி அழகம்மை என்று அழைக்கப்படும் தாயார். இங்கு சுயவரம், அட்சய மாலை, தாமரைப்பூ இலைகளை நான்கு திருக்கைகளில் கொண்டு நின்ற கோலத்தில் காட்சி அளிக்கின்றாள் தேவி. இங்குள்ள சண்முகருக்கு பிரதி செவ்வாய்க்கிழமை சத்ரு சம்ஹார அர்ச்சனை நடைபெறுகிறது. ஆறு வித புஷ்பங்கள், நெய்வேத்தியங்கள், பல வகை பழங்கள், பழரசங்கள் இவைகளை கொண்டு பூஜை சிறப்பாக நடைபெறுகிறது. அபிஷேக நீர் அருந்தினால் நோய் தீரும் அதிசயம். சிவபெருமான் சித்தநாதன் என்ற பெயருடன் காட்சி தரும் தலம் thirunaraiyur. Kumbakonam த்தில் இருந்து திருவாவூர் செல்லும் வழியில் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் thirunaraiyur உள்ளது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் இம்மூன்றாலும் பெருமையுடைய இத்திருத்தலம் மகாலட்சுமி அவதாரம் நிகழ்ந்த சிறப்புடையது. இங்குள்ள தலமூர்த்தி சித்தநாதரை நோக்கி பதினெண் சித்தர்களுள் ஒருவரான கோரக்க சித்தர் இத்தலத்தில் வந்து தவம் புரிந்தார். அவர் முன்பு தோன்றி தரிசனம் கொடுத்ததால் பரமேஸ்வரருக்கு சித்தநாதர் என்ற பெயர் ஏற்பட்டது. இத்தலமூர்த்திக்கு சாதாரணமாக ஒரு குடம் நீரை அபிஷேகம் செய்வித்து அதனை பிரசாதமாக நாம் குடித்தால் நம் உடம்பில் உள்ள அனைத்து வித பெரிய ரோகங்களும் தீரும் என்று சொல்கிறார்கள். பாண்டிய நாட்டு மன்னர் சந்திரகுப்தன் குஷ்டரோகம் ஏற்பட்டு அதனால் வருந்தி பல தலங்களுக்கு சென்றார். அப்போது அவன் கனவிலே சித்தநாதர் தோன்றி நறையூருக்கு வா என்று அழைக்க, அதன்படி இவ்வாலயத்திற்கு வந்த மன்னன் ஆயிரத்தி எட்டு குடம் பால் அபிஷேகம் செய்விக்க அவனது குஷ்டரோகம் உடனே குணமானது. மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.